ஏண்டா சீமான் எடுக்கடா திரும்பிய மேடையில உட்காந்து நீ பத்தி தப்பு தப்பா என்னையோ திமுகவும் கூத்து விட்டு பேசிட்டு இருக்கிற உனக்கு மனமரியாதை கிடையாதாடா அதான் நீ பேசின தான் வெளியில வந்துச்சே அந்த பெங்களூர் காரைய வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுகவ கலைஞர என்னைய எல்லாம் தப்பா பேச தவிர வேற ஏதோ அரசியல தெரியாதாடா அந்த பொம்பளைய பதினஞ்சு வருஷமா தூ அல்கம் செருப்ப பிஞ்சு சீமான் உனக்கு இதான் கட்டேசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல சொல்றேன்ல உங்க ஆட்கள் வச்சு பேசாத அவ பத்தி பேசாதன்னு சொல்றோட நான் அப்ப நீயும் வாய மூடு வாய மூடு என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆடாத நீ இப்போ பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கிற என்னை பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிச்சை தான் எடுப்படா நீ பிச்சை தான் நீ எடுப்ப எங்க அக்கா பேரலசாய் படுத்து கிடக்கிறாங்க

அடங்கி நீ யாரும் அடக்க முடியாது நினைச்சுக்காத நீ அப்புறம் தெரியுமா பிச்சக்காரம் பெண் சாபத்தை கட்டாத அதுவும் என்னையே கிழக்காதடா சொடப்ப கட்ட இழுக்காத நீ வந்து நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன் இப்ப என்னோட வயித்த கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன் அதனால இதை கடைசி இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளை சிறப்புடா பிச்சைக்காரன்